ஹாய் தோழிகளே, இன்றைக்கி ஜாக்கெட்டில் பின்புறம் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். அதாவது முதுகு பக்கம் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், வெட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இது கரைப்போட்டு பக்கம். அதனால் ஒரே மடிப்பு தான் மடிக்க போகிறேன், இப்படியே மடிக்க போகிறேன். ஒத்தையை எடுத்து இந்த பாருங்கள் குறிச்சிருக்கேன். இந்த குறிச்சிருக்கேன் ஒரு இன்ச்சு ஒரு ஸ்கேல் அளவு. பாருங்கள், நெட்டில் குறிச்சிருக்கேன். இது வந்து கழுத்து, இங்கே வருங்க தையல். இது பாருங்கள், இங்கிட்டும் தையல் இப்படி வரும். பாருங்கள், மடித்து எப்படி மடிச்சிருக்கேன்னு. மடித்து இந்த ஓரத்தில் தாங்க தையல் வரணும். இந்த ஓரத்தில் தான் தையல் வரணும். பின்பக்கம் ஜாக்கெட்டில் முதுகு புறம் தைக்கிறோம். இப்போ இந்த ஓரத்தில் தான் இந்த ஒரு இஞ்சி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸ்கேல் அளவு, அது வந்து இந்த ஓரத்தில் தையல் வரணும். பின்பக்கம் பாருங்க மடித்து தைச்சாச்சு. இனி வந்து ஒரு டாட் பிடிக்கணும். இன்னைக்குள்ள ஒரு டாட் பிடிக்கணும். அதுக்கு இங்கே பாருங்கள், ஷோல்டர் இருக்குல்ல, இதில் 3 இஞ்சி வச்சுருக்கேன் ஷோல்ட்ரு. இதில் இந்த ஒரு இஞ்சி கணக்காக இங்கே வைக்கிற மாதிரி மடிக்கணுங்க. இங்கே மடிக்கணும். இங்கிட்ட 2 இஞ்சி போதும். இதில் ஒரு இஞ்சி கணக்கில் அப்போ இங்கே வரணும் டாட்டு. நம்ம மடித்து தைச்சோம் இல்லையா, அந்த பக்கம் இப்படி வரணுங்க டாட்டு. இங்கே வரணும். இங்கே யாருங்க ஷோல்ட்ரு எப்படி மடிச்சிருக்கேன்னு. இங்கிட்ட ஒரு இஞ்சி இருக்கணும். அதாவது இந்த கழுத்து பக்கம், இந்த கழுத்து வர்ற பக்கம், கை பக்கம் இல்லைங்க. இது வந்து கை பக்கம், இது கழுத்து பக்கம். பாருங்கள், ஒரு பக்கம் டாட் பிடிச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த கழுத்து பக்கம் ஒரு இஞ்சி வர்ற மாதிரி வச்சு இந்த டாட் பிடிச்சிருக்கேன். இதே அளவு இப்போ இந்த பக்கம் பிடிக்கணும். இந்த பக்கத்து கழுத்தில் ஒரு இஞ்சி வருதுலங்க, அதுலேருந்து இங்கிட்டு வரணுங்க. இதை இப்படி மடிச்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த டாட் பிடிச்சிட்டோம் இல்லையா, இந்த டாட் பிடிச்சிட்டோம். அதே அளவு இப்போ இங்கே மடிச்சிருக்கோம். இந்த தளமும் இந்த தளமும் ஒன்றா இருக்கணுங்க. இது இதுவும் ஒன்றா இருக்கணும். இது பக்கத்து கை ஜாயிண்ட் பக்கத்து இடுப்பு அளவு இது ரெண்டும் ஒன்றா இருக்கணும். பாருங்கள் எப்படி மடிச்சிருக்கேன்னு பாருங்கள். கரெக்டாக இருக்கணும். இந்த துணியும் இங்கே கரெக்டாக இருக்கணும், இதுவும் கரெக்டாக இருக்கணுங்க. பாருங்கள், பின்பக்கம் தச்சாச்சுங்க. பின்பக்கம் முதுகு பக்கம் இப்படி தாங்க தைக்கணும். சிம்பிளாக தான் சாதா ப்ளவுஸு. ரெண்டு துணியும் அட்டாச் பண்ணுறதுனா ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிட்டு தைக்கணுங்க. நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.